இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு. அது நிறைவேறும் அளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்கிறேன். இது முதல் ஒரு வீட்டில் உள்ள ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தன் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை வாசிக்கிற பொழுது எல்லோருக்குமே ஒரு வகையான சலனம் ஏற்படுவது உண்டு. ஏனென்றால் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொல்லி சீடர்களை வாழ்த்துகிறார். உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த இயேசு இங்கே ஏன் இப்படி சொன்னார்? அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என்று சொல்லுகிறார். எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர் ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ, இணைந்து வருகிறார்களோ, அங்கே அவர்கள் மத்தியில் நான் பிரசன்னமாயிருக்கிறேன் என்று சொன்ன இயேசு பிளவை உண்டாக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் அமைதியின் தெய்வம். அந்த அமைதியின் தெய்வம் நம் ஒவ்வொருவருக்கும் நிறை அமைதியை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இன்று நாம் நோய்களினால், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளினால், தனிப்பட்ட வாழ்க்கையிலே சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளினால் அமைதியை இழந்து தவிக்கிறோமே. நம் ஒவ்வொருவருக்கும் நிலையான அமைதியை இயேசு ஆண்டவர் ஒருவரே கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த ஆண்டவர் இயேசுவிடத்திலே நாம் வருகிற பொழுது நிச்சயமாக நம் மனதிற்கு அமைதி கிடைக்கும். ஆனாலும் கூட இயேசு ஆண்டவர் ஏன் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றால் நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவை இன்று நாம் நம்புவதனால், அவரை ஏற்றுக்கொண்டதனால் நாம் ஒருவேளை ஒரு சிலரிடமிருந்து பிளவுபடுத்தப்பட்டிருக்கலாம், அவர்கள் நம்மை விலக்கி வைத்திருக்கலாம். இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டதற்காக, இவர் மீது நம்பிக்கை கொண்டதற்காக நாம் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், புறந்தள்ளப்பட்டிருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம், பல இவ்வுலகத்தின் செல்வங்களை இழந்திருக்கலாம். ஆனாலும் உலகம் தர முடியாத அமைதியை, ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய இயேசு ஆண்டவரால் தானே நாம் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறோம். இவர் பொருட்டு தானே நாம் புறந்தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த இயேசுவின் பொருட்டு தானே நாம் சலுகைகளை இழந்திருக்கிறோம். அதனால் ஒன்றும் தாழ்வு இல்லை. ஏனென்றால் இவர் நமக்கு மேலான காரியங்களை கொடுக்க வல்லவர். உலகம் தர முடியாத அமைதியை, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர். இந்த ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க நினைத்து விட்டால் அதை யாராலும் தடுக்க இயலாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் உலக மனிதர்கள் உங்களை ஒதுக்கி வைத்திருந்தாலும் சோர்ந்து போகாதிருங்கள். ஏனென்றால் நம் ஆண்டவர் வல்லமையான தெய்வம். அவர் அவரின் பொருட்டு நாம் நம்முடைய குடும்பத்தாரால், இந்த சமூகத்தால் விலக்கி வைக்கப்பட்டிருக்கலாம், பிளவுபடுத்தப்பட்டிருக்கலாம். எல்லாம் ஆசீர்வாதத்திற்கான காரியம்தான். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் உயிர்ப்புக்கு பின்பாக அவருடைய உயிர்த்தெழு உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை வைத்தவர்கள் இயேசுவின் பின்னால் சென்றார்கள். ஒரு குடும்பத்திலே ஒருவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவராய் இயேசுவின் பின்னால் அவருடைய போதனையின்படி வாழ்ந்து கொண்டிருந்தார். அதே வேளையிலே அவரை மெசியாவாக, உயிர் தாண்டவராக ஏற்றுக்கொள்ளாத அதே குடும்பத்தை சார்ந்தவர்கள் இயேசுவின் பின்னால் வரவில்லை. இப்படியாக ஒரு பிளவு ஏற்பட்டது. ஒரே குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டது. நம்பிக்கையின் அடிப்படையில, இயேசுவின் மீது நம் கொண்டிருந்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையில. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஐயோ என் குடும்பத்திலிருந்து நான் பிரிந்து வந்து விட்டேனே, இந்த இயேசுவால் நான் இப்படி தவறு செய்து விட்டோனோ என்று சோர்ந்து போய் முடங்கி கிடந்த மனிதர்களுக்கெல்லாம் ஒரு புதிய நம்பிக்கையை, ஆறுதலை கொடுக்கும் விதத்தில் இந்த வசனம் அமைந்திருக்கிறது. இந்த பிளவை ஏற்படுத்தவே வந்தேன், அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, உண்மைக்காக நேர்மைக்காக ஒரு பிளவு தேவைப்படுகிறது என்று சொன்னால் அதை உண்டாக்கவே நான் வந்தேன். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல உண்மைக்காக, நேர்மைக்காக, நல்லது செய்வதற்காக நாங்களும் பிளவு தேவைப்பட்டால் அதை உண்டாக்க ஆண்டவரே நல்ல அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து வழி நடத்தும். என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக உம்முடைய இறையாட்சியை கட்டி எழுப்ப உமக்கு சான்று பகர நீர் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு இந்த நோயாளர்களை முழுமையாக குணப்படுத்துவீராக. இந்த நோயாளர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளோடு மீண்டு வர முடியாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பிள்ளைகள் உம்மையே நம்பி இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுடைய உழைப்பை ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர உதவி செய்வீராக. குடும்பங்களிலே அமைதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் அந்த அமைதியை, சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அருள் ஆசீர்வாதம் நிரம்பி வழிவதாக. இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகள், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும், எங்களுடைய முடிவுகளை நீர் ஆசீர்வதியும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே நீர் கற்றுக் கொடுப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. திருமணத்திற்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.